ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு உண்மையை சொல்கிறேன். இங்கே நிறைய பேருக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போது நம்ம படிச்சிருப்போம் தொல்காப்பியர், திருவள்ளுவர், அகத்தியர் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் இந்த பேர் எல்லாமே உண்மையான அவங்களோட உண்மையான பேருன்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஆனால் நிறைய பேர் தெரியும், ஆனால் இருந்தாலும் தெரியாதவங்களை நான் சொல்கிறேன். இங்கே தொல்காப்பியர், திருவள்ளுவர், அகத்தியர் அப்படின்றதெல்லாம் காலப்போக்கில் அவங்க இயற்றிய அந்த இலக்கியத்து மூலமாக அவங்க வந்து பேர் தான் அது. ஓகேங்களா? இப்போ தொல்காப்பியம் ஃபஸ்ட்டு இருந்துச்சுல்ல, அந்த தொல்காப்பியம்ன்றத இயற்றியவர் பற்றினோட பேர் என்னென்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அது வந்து நம்ம காலப்போக்கில் வந்து நாமளே ஒன்று வச்சுட்டோம், அவருக்கு தொல்காப்பியர் அப்படின்னு வச்சுட்டோம். அதே மாதிரி திருக்குறளும் அப்படி தான் நிறைய இதுவில் வரும், வள்ளுவர் வள்ளுவர் வள்ளுவம், ஸோ அதெல்லாம் வருவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த திருக்குறளுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருன்றதுக்கு முன்னாடி வச்சுட்டு வள்ளுவர் நிறைய இடத்துல நிறைய பாட்டில் வந்து வைக்கிறாங்களே, அதனால் திருவள்ளுவர் நம்மளே வச்சுட்டோம். ஸோ அதே மாதிரி தான் அகத்தியம், அகத்தியருக்கு நம்ம அகத்தியர் நம்மளே வச்சுட்டோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இன்னும் நிறைய பேருக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட இயற்றிய ஒரு செய்யுள் மூலிமா அவங்களுக்கே ஒரு அந்த பெயர் தெரியாத காரணத்தினால வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச இதுக்கு மேலே ஏதாவது ஒரு பேர் நேம் தெரிஞ்சால் அவங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள் நேமை. Okay, bye. Then like and comment, subscribe பண்ணுங்கள்.